குழந்தை வரம் வேண்டி செல்ல வேண்டிய அஞ்சு சக்தி வாய்ந்த கோவில்கள். கர்ப்ப ரக்ஷாம்பிகை அம்மன் கோவில். குழந்தை இல்லாதவர்கள் தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருக்கருகாவூரில் அமைந்துள்ள கர்ப்ப ரக்ஷாம்பிகை கோவிலுக்கு சென்று வழிபடலாம். குழந்தை இல்லாதவர்கள் இங்கு பிரசாதமாக தரப்படும் நெய்யை வாங்கி தொடர்ந்து நாற்பது நாட்கள் சாப்பிட்டு வந்தால் விரைவில் அந்த தம்பதியருக்கு குழந்தை வரம் கிடைக்கும். குக்கே சுப்பிரமணியர் கோவில். கர்நாடகா மாநிலத்தில் அமைந்துள்ள குக்கே சுப்பிரமணியர் கோவில் குழந்தை வரம் தரும். குழந்தை இல்லாத தம்பதியர்கள் இக்கோவிலுக்கு சென்று ஆற்றில் நீராடி சர்ப்ப சமஸ்கார பூஜை செய்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்க தடையாக இருக்கும் நாகதோஷம் விலகும். இது மிகவும் சக்தி வாய்ந்த கோவிலாகும். மீனாட்சி அம்மன் கோவில். மதுரை மீனாட்சியம்மன் கோவில் சென்று வழிபட்டால் திருமண வரம், குழந்தை வரம் நிச்சயம் கிடைக்கும். பாண்டிய மன்னனுக்கு பல காலமாக குழந்தை இல்லை என்ற குறையை போக்க அன்னை பராசக்தியே மகளாக வந்து அவதரித்த தலம் இது. தன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு அனைத்து குறைகளையும் போக்கும் தெய்வமாக இருந்து வருகிறது. சந்தான வேணுகோபால சுவாமி கோவில். கர்நாடகாவில் உள்ள ஆயிரத்து எண்ணூறு ஆண்டுகள் பழமையான இந்த கோவில் குழந்தை இல்லாத பல தம்பதிகள் நாட்டின் பல்வேறு பகுதியில் இருந்து இங்கு வந்து வழிபட்டு பலன் பெற்று செல்கின்றனர். குழந்தை கிருஷ்ணனுக்கு பூஜை செய்து வழிபட்டால் அவர் அவர்களுக்கு கண்ணனே குழந்தையாக வந்து பிறப்பார். மன்னர் சாலா நடராஜர் கோவில். நடராஜர் கோவில் நாக தேவதைகள் வழிபாட்டிற்கான கோவிலாகும். குழந்தை இல்லாதவர்கள் இந்த கோவிலில் உருளி கமலத்தான் எனப்படும் சிறப்பு சடங்கு ஒன்றை செய்கிறார்கள். மஞ்சள் கலவை ஒன்றை பிரசாதமாக கொண்டு செல்கின்றனர். வீட்டில் வைத்து வழிபட்டால் விரைவில் குழந்தை வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.